ஹாய்ங்கோ, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் தாங்க உங்கள் திருப்பூர் சுதா. எதுக்கு இந்த மறுபடியும் இந்த பதிவுன்னு பார்க்குறீங்களா? மீஷோவில் ஒரு ஜுவல் செட்டு ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேனுங்களா, அதை கொண்டு வந்திருக்குறாங்க. இப்போ அப்பளையாவே ஃபோன் பண்ணாங்க, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துருங்க. மெசேஜும் வந்துச்சு, ஃபோனும் பண்ணாங்க. ஆனால் இப்போ தான் வந்திருக்குறாங்க. நான் சாப்பிட்டு கரெக்டாக உட்காந்துட்டு இருந்தேன், வந்துட்டாங்க. எத்தனை இருக்குதா? சரி, முந்நூறா? சரி, காலையில் கொண்டு வந்துடுறேன். ம், காசு இல்லை என்கிட்ட. நான் இன்றைக்கின்னு பார்த்து வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். ஏழாம் தேதின்னு சொன்னாங்க, திடீர்னு இன்றைக்கி நாலாம் தேதின்னா என்ன பண்ணுறதுங்க இப்போ திடீர்னு? அப்புறம் தான் செம்பாக்கிட்ட வாங்கி சரி வாங் வாங்கிடலாம், காலையில் கொண்டு வந்து கொடுத்துடலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வாடினா வீட்டிலேருந்து காசு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா.
என்ன இப்போ ஒரு நாள் இப்படி தானே செஞ்சுட்டு இருக்கோம். என்ன நம்ம மட்டும் ஒரே வேலை, நீங்கள் ஒரு வேலை.
கொடுத்துட்டு ஜுவல் செட்டு வாங்கி அது எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன், இருங்க உங்களுக்கு. ஏன்னா இந்தாங்க, சில்லறை இல்லைங்க, முந்நூறுரூவாயா தரும்.
சேஞ்சு சுத்தமாக இல்லைக்கா.
நூறுரூவாய்க்கு இங்கே ஐயனும் இல்லைங்களா?
பதினாறு ரூபா.
இல்லைன்னா கூட ஐயங்கிட்ட வாங்கலாம். எவ்வளோங்க?
இரநூத்தி பதினாறு ரூபா.
பதினாறுங்களா?
ஆமாம்.
பன்னெண்டு ரூபா தான் இருக்குது. வேணா மேலே போகணுங்க, அதுக்குமே எடுக்கிறதுக்கு. சில்லறை என்கிட்டமே இல்லைங்க சுத்தமாக.
என்கிட்ட சுத்தமாக என்கிட்ட இல் இருந்தால் நான் தரமாட்டேன்னு நான் சொல்கிறேன். என்கிட்ட இல்லை சுத்தமாக.
சரி பிடிங்க, இரநூறுவாய்க்கு பிடிங்க, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம்.
இருபது ரூபா மட்டும் கொண்டு வரணுங்க. கொடுக்குறீங்களா? ஆ கொடுங்க, அப்போ கொண்டு வரேன். பதினாறு ரூபா கொடு கொடுக்கணுங்களா?
ஆமாம்.
சரி, எடுத்துகிட்டு வரேன்.
பார்த்துக்க, இப்போ பீஸுக்கே பதினாறு ரூபா தான்.
கம்பெனி முன்னாடி தான் நிற்கிறீங்க, மேலே போயிட்டு நான் என்ன பதினாறு ரூபாயை வச்சுட்டு அங்கேயே உட்காந்துக்கணுங்களா? இப்படி சொல்லிட்டீங்க.
அவ்வளோதான்.
போனதையும் வாரணும் இருங்க, எடுத்துகிட்டு வரேன். அம்மா சில்லறை இருபது ரூபா வச்சுருக்குறீங்களா?
இல்லையே.
இல்லையா?
ஏன்?
இந்த அவருக்கு ஒரு பதினாறு ரூபா தரணும். ஐயா சில்லறை வச்சுருக்குறீங்களா ஒரு நூறுரூவாய்க்கு? ஆ ஐயனா வச்சுருப்பாருங்க. ஐயன் ஐயனை காணுங்களே, இருக்க மாட்டேன் கொடுவோம்.
இந்த நம்பர் போதுங்களா?
இல்லைங்க, சில்லறையாகவே கொடுங்க. ஒரு ஐம்பதுமே அந்த சில்லறையும் கொடுங்க. குடிங்க ஒரு ஐம்பது.
சில்லறை இருக்காது, நாற்பது ரூபா தான் இருக்குது.
சரி கொடுங்க, பரவாயில்ல, பத்து ரூபா தான் நான் வாங்க. நூறுரூவாய் வச்சு இந்தாங்க. மேலே போயிட்டு வரணுங்க, மூணு மாடி மேலே. ஐயன் இருந்தால் கூட விஸ்குன்னு வாங்கி கொடுத்துடல. இன்றைக்கி ஐயன் பேர் லீவுங்க. சரி.
டன் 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 டன். வாங்கியாச்சு. சரிங்களா? ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நோட்டு கூட கிடச்சிருதுங்க, சில்லறை கிடைக்க மாட்டேங்குது. ஏனுங்க நான் பேக்கில் வச்சுருந்த சில்லறையே சரி கையில் வாங்குறதான்னு முந்நூறுரூவாய்க்கு கொடுத்தா அவரு, அக்கா பீஸுக்கு பதினாறு ரூபா மட்டும்தாக்கா எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க டெலிவரி மேன். பாவம், அந்த பதினாறு ரூபாய் ஏமாற்றி நம்ம எத்தச்சோடு கோட்டை கட்ட போகிறேன். டீ குடித்தா முடிஞ்சு. எங்கெங்கே டெலிவரி கொடுத்துட்டு பாவம் அலைஞ்சிட்டு வராங்க. அந்த பதினாறு ரூபாய் ஏமாற்றி என்ன பண்ணுறது? ஏனுங்க ஒரு ரூபாயாக இருந்தாலும் உழைக்கிற காசு அவியலுக்கு கொடுத்துருவோம்ல. ஆமாம், இந்த மாடி ஏறி வர்றது தான் பெருசு. அப்புறம் வாட்ச்மேன் ஐயா கிட்ட இருந்து காசு வாங்கி வாங்கிட்டேன். பெல் அடித்து விட்டது. எப்படி இருக்குன்னு தெரிலைங்க, பிரித்து பார்க்கணும். தங்கம் விற்கிற விலைக்கு தங்கமெல்லாம் நம்ம வாங்கவா போகிறோம்? ஏனுங்க ஆமாடி, நம்மளுக்கு இதே போதும். இதை வாங்குறக்கே முடிய மாட்டேங்குது. நம்மளாம் எங்கே போய் தங்கம் வாங்குறது? ஏனுங்க ஆ மூச்சு பாருங்க எப்படி வாங்குதுன்னு குதிக்கிறேன். மீஷோவில் நல்லா தான் இருக்குங்க. மீஷோவில் சுடிதார்கள்லாம் பார்த்திங்கன்னா என் டாப்ஸ் எல்லாம் நான் மீஷோவில் தான் வாங்குவேன் அதிகமாக. நான் கடையில் எடு ஒன்றோ ரெண்டு இது என்னது இது கடையில் எடுத்துருக்குறேன். மித்தது எல்லாமே மீஷோவில் தான். ஆர்டர் போட்டு விட்டா இங்கே கம்பெனிலேயே கொண்டாந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த வாங்கியாச்சு. பத்திரம் எத்தனை பாதுகாப்புன்னு வரும். பேக்கிங்கெல்லாம் சும்மா பக்காவாக இருக்குங்கோ மீஷோவில். அதே மாதிரி தான் நம்ம ஆர்டர் பண்ணும்போதே நம்ம பார்த்து நல்லதாக பண்ணிட்டோம்னா நல்ல குவாலிட்டியாக தான் வரும். என்னங்க நம்ம பார்த்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை நல்லா சர்ச் பண்ணி பண்ணிட்டோம்னா நல்லா தான் இருக்கும். எந்த பொருளுமே மீஷோவில் குவாலிட்டியாக இருக்கும். இந்த தோடு சரிங்களா? தோடு சூப்பராக இருக்குதுங்க. இது ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போட்டு போனால் சூப்பராக இருக்கும். ஏறுங்க, நம்மளாம் எங்கேங்க தங்கம் வாங்கி போடுறது, இதே போதுங்க. தங்கம் வாங்க முடியாதவங்களுக்கெல்லாம் இதுதான் பெஸ்ட்டு. ஓகேங்களா? நல்லா இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. என்னங்க, தங்கம் அல்லது கவரிங். நம்மளுக்கு தங்கம் வேண்டாங்க, அல்லதே போதும். ஏனுங்க வேறு நல்லா இருக்குதா? சூப்பராக இருக்குது இல்லைங்க? இது சம்முன்னு இருக்குது. இந்த எப்படி இருக்குது? நல்லா தான் இருக்குது. போதுங்க. நம்மளால ஒரு குண்டுமணி தங்கம் கூட வாங்குற அளவுக்கு வசதி இல்லை, சரிங்களா? அதனால் இந்த மாதிரி வாங்கி போட்டு நம்ம அழகு பார்த்துக்கலாம். ஏனுங்க, இதாவது வாங்க முடியுதே நம்மளால், அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்க வேண்டியது. ஏனுங்க நல்லா இருக்குதுங்கோ, உண்மையாகவே சூப்பராக இருக்குதுங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குதுங்க நிஜமாவே, சரிங்களா? ம் கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் மீஷோவில் போய் சர்ச் பண்ணி இதை வாங்கிக்கோங்க, சரிங்களா? சூப்பராக இருக்குதுங்கோ. நான் வாங்கிட்டேன். இதுக்கு ஸ்டார் ரேட்டிங் கேட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஃபைவ் கொடுப்பேன். ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் சூப்பராக இருக்குதுங்க. கண்ணில் பார்த்தோன்னா தெரிஞ்சிடும் அந்த பொருளோட குவாலிட்டி எப்படின்னு, இல்லைங்களா? நான் பார்த்துட்டேங்க, சூப்பராக இருக்குது. உங்களுக்கும் இதே மாதிரி வேணும்னா மீஷோவில் போய் சர்ச் பண்ணி நீங்களும் ஆர்டர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? பாய் கோ.